முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்றி ஏழு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. பரவெளி கண்ட ஞான குருவே, பரோபகாரமிக்க மாதவ குருவே, சரவண சுடரேற்றி இந்த பேருலகில் சகலருக்கும் சர்வ ஞானம் அருளுகின்ற குருராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது கலைத்திங்கள் கடைத்திகதியதும். சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. வகையென அரங்கனுக்கு சக்தி ஊட்டி வல்லமைப்பட ஆறுமுகன் உடன் உள்ளேன். உள்ளபடி அரங்கன் எடுக்கும் உணவு அமுது உயர்வான சுவாசம் வழியும் வல்லமை கூட்டி ஆறுமுகன் யான் இருந்து வாசி நடத்தி வகையான வரம்பல கூட்டி நாளும் நாளும் அரங்கனோடு இணைந்து அற்புதம் நடத்துகின்றேன். வரம் பெற விரும்பும் உலகோர் வணங்கி அரங்கன் குடில் வந்து அறம் தர்மத்தில் இயன்ற உதவி செய்து அரங்கனிடம் திருவடி தீட்சை பெற தீட்சை பெற அதனாலே அணுகுவார்க்கு தண்டாயுதன் என் அனுகூலம் ஆசி பரிபூரணமாகும். ஆகவே அரங்கன் தர்மசாலைகள் அத்தனையிலும் ஆறுமுகன் யான் உள்ளிருந்து நடத்தி வர அறம் போற்றும் அன்பர்கள் அனைவருமே அகிலத்தில் அரங்கன் வழி ஞானிகளாவது உறுதியப்பா. உறுதி தந்து அரங்கனுள் உயர் ஞானத்தை உலகமெல்லாம் ஆறுமுகன் யான் அறமாக விதைத்துள்ளேன். உள்ளபடி தர்மம் பெருகும் எல்லையெல்லாம் தண்டாயுதன் என் ஆசைக்கு உண்டான பூமியாகி வறுமை விலகி வரும் காலம் வளமும் வல்லமையும் வாய்மையும் நிறைந்த தலைமையும் தலைமையை போற்றுகின்ற தன்னார்வ தொண்டர் பெருமக்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஞானவான்களும் மனிதர்கள் ஆட்சிக்கே முடிவு தரக்கூடிய மகான்கள் தலைமையும் ஆட்சியும் ஆறுமுகன் யான் அரங்கன் வழி இனிதே நடத்துவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.